ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பேட்டிங் பிடிக்க வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா வா வா அடுத்து நீ தான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆஸ்திரேலிய வீரரை virat kohli வந்து பயமுறுத்தியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையான முதல் டெஸ்ட்டு ஃபர்ஸ்ட் டேலே ஒரு லஞ்சுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய அணியில் வந்து விக்கெட்ஸ் அடுத்தடுத்து வந்து மலை மலை அப்படின்னு வந்து விழுந்துருச்சு. ஒரு மூணே மூணு வீரர்கள் மட்டும்தான் ஓரளவுக்கு வந்து டீசெண்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஆரம்பத்தில் KL ராகுல் 74 பந்தில் 26 ரன் அடிச்சிருப்பார், 3 ஃபோர் அடிச்சிருப்பாரு. ஸோ இதுதான் வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு டீசெண்டான இன்னிங்ஸ் அந்த டாப் ஆர்டரை பொறுத்த வரைக்கும். அதிலே ராகுலுக்கு நடந்த கொடுமை, அவர் அவுட்டே கிடையாது. மூணாவது நடுவர் வந்து சரியாக பார்க்காம அவுட்டுங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இந்த நடுவருடைய எந்த ஒரு டிசிஷனை பார்த்தீங்கன்னா முன்னாள் cricket வீரர்கள் உட்பட பலரும் வந்து விமர்சனம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து அது ராகுலுக்கு பிறகு ரிஷப் பண்ட் வந்து 78 பந்தில் 37 ரன், 3 ஃபோர் ஒரு 6ன்னு அவருடைய ஸ்டைலில் ஓரளவுக்கு வந்து தாக்கு பிடிச்சி ஆடி இருப்பார். மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆகுறப்ப 37 அப்படிங்கிறதெல்லாம் ஒரு டீசெண்டான ஒரு ரன்னு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் நிதிஷ் ரெட்டி அவருக்கு கிடைச்ச வாய்ப்பை ரொம்ப சரியாக பயன்படுத்திக்கிட்டாரு. 59 பந்தில் 41 ரன்னு, அதுவும் வந்து அதிரடியாக ஆடி இருக்காரு. ரிஷப் பண்ட்டை விட நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் இவர் வந்து ஆடி இருக்காரு. நம்ம இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 20 ரன்களுக்கு மேலே அடித்த வீரர்களில் நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டு 69.49 வந்து ஆடி இருக்காரு. 6 ஃபோர் அடிச்சிருப்பாரு, ஒரு 6 அடிச்சிருப்பாரு. ஒரு ODI cricket மாதிரி டெஸ்ட் cricket டை நிதிஷ் ரெட்டி வந்து ஆடி இருக்காரு. அதனால வந்து ஒரு வேகப்பந்து வீசக்கூடிய ஆல்ரவுண்டராக இவர் ஒன்றுமே வந்து டெவலப் பண்ணிடுவாங்க. அதனால வந்து ஒரு பாண்டியெல்லாம் இனிமேல் தேவையில்லை. பாண்டியாவுக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா நிதிஷ் ரெட்டியை வந்து தொடர்ந்து இனிமேல் டெஸ்ட்டில் வந்து பயன்படுத்திடுவாங்க. ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்திய அணி வந்து 150 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. கரெக்டாக ஒரு 50 ஒரு ODI ஆன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா 49.4 ஓவரில் 150க்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. அடுத்த ஆஸ்திரேலிய அணிக்கும் ஆரம்பம் வந்து சரியாக வந்து போகல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நம்ம இந்திய அணியில் வந்து எப்படி ஆரம்பத்தில் ஒற்றை இலக்கம் டக் அவுட்லாம் விழுந்துச்சோ அதே மாதிரி தான் ஆஸ்திரேலியா அணிலையும் வந்து ஓப்பனர்ஸாக உஸ்மான் கவாஜா மற்றும் நாதன் மெக்ஸ் ஸ்வீனே இவங்க ரெண்டு பேரும் வந்து களம் இறங்கியிருப்பாங்க. அதில் வந்து நாதன் மெக்ஸ் ஸ்வீனே வந்து LBW முறையில் வந்து நம்ம bumrah வந்து அடித்து காலி பண்ணி விட்டுருப்பாரு. அவரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கவாஜாவும் வந்து 8 ரன்ல வந்து bumrah ஓவர்லேயே வந்து அவுட் ஆகி வெளில போயிருப்பாரு. அடுத்து வந்து ஆஸ்திரேலிய அணியில பெரிதும் எதிர்பார்த்த steven smith பார்த்தீங்கன்னா கோல்டன் டக் அவுட் வந்து ஆயிருப்பாரு. எப்படி வந்து இந்திய அணியில virat kohli பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்தாரோ, 12 பால்ல வெறும் 5 ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பாரு. இன்னொரு பால் ஸ்மித் வந்து இவரோட மோசம், இவர் 5னா அவர் வந்து டக் அவுட்டு, அதுலேயும் வந்து கோல்டன் டக் அவுட்டு. bumrah ஓவரில் LBW முறையில் வந்து அவுட் ஆயிருப்பாரு. steven smith வந்து அவுட் ஆன உடனே களத்துக்கு பார்த்தீங்கன்னா ட்ரேவிஸ் ஹெட் வந்திருப்பாரு. அப்போ வந்து ஸ்மித் அவுட் ஆகிட்டு வெளில போறாரு, ஹெட் வந்து உள்ள வராரு. ஹெட்டுமே வந்து ரொம்ப தாக்கு பிடிச்ச ஆடலை. 13 பந்தில் 11 ரன்ல வந்து harshit rana ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா போல்டு வந்து தெரிச்சிருக்கும். ஸோ வந்து ஹர்ஷித் ராணாவுக்கு வந்து முதல் விக்கெட்டு சர்வதேச விக்கெட்டில் டெஸ்ட்டில் முதல் விக்கெட்டே போல்ட் ஆக்கியிருக்காரு. அதுவும் வந்து ட்ரேவிஸ் ஹெட் மாதிரி ஒரு நல்ல பிளேயர் வந்து போல்ட் ஆக்கியிருக்காரு. அப்போ வந்து ஹெட் வரும்போதே பார்த்தீங்கன்னா virat kohli வந்து சொல்லிட்டாரு, வா வா அடுத்து நீ தான் வந்தோன்னே நீ கிளம்ப வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி வரும்போதே ஸ்லட்ஜிங் பண்ணி தான் வந்து ட்ரேவிஸ் ஹெட்டை வந்து virat kohli வரவேற்று இருப்பாரு. அவரோட ஸ்லட்ஜிங்க்கு வந்து கை மேலே பலன் கிடைச்சிது. ஹெட்டுமே வந்த உடனே பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஆட வந்து ட்ரை பண்ணாரு. இப்போ வந்து போல்டாகி வெளில போயிருக்காரு. நன்றி.